இன்னைக்கு நைட்டுக்குள்ள எல்லா கிறிஸ்மஸ் ட்ரீயையும் வித்துடணும். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்ப இவரை கல்யாணம் பண்ணிட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயை வாங்கிருங்க. ஏய் ஒடுங்கொய்யால மரமாவது முறமாவது மார்க்கெட்டிங் டெக்னிக்கை பாடுறா. தினமும் வந்துடுறாங்க சேல்ஸ்மேன்ட்டு.
நான் செவனே தானா போய்க்கிருந்து.
அபைல் மாமா பிஸ்கோத்து கிளி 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 கிளி. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எல்லா கிறிஸ்மஸ் ட்ரீயையும் வித்துடணும். நம்ம நேரத்துக்கு எவனும் வாங்க மாட்டேங்கிறான்டா. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டி நிப்பாட்டு. இந்த வீட்டில் கேட்டு பார்ப்போம். இன்னைக்கு இந்த வீட்டில் மரத்தை எப்படியாச்சும் வித்துணும்டா. ஐயா டேய் ஹலோ சகிலா ஆண்டி, ஒன்று வாங்கினா கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று ஃப்ரீ மேடம். உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ இவரை கல்யாணம் பண்ணிட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயை வாங்கிருங்க. Stupid of the idiot of the nonsense. வாங்க ஓடி குந்தாணி. நல்ல வேளை இவளுக்கு கல்யாணம் ஆகலை. வாய் இந்த மாதிரி நீளுது. டேய் அவளுக்கு கட்டம் சரியில்லடா, நம்ம வேற வீட்டை பாப்போம் வாடா. டேய்
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட் மண்டையா.
டேய் பண்ணாட, இதை கூட சரியா தூக்க முடியலையா? Okay okay cool cool. இந்த வீட்டில் வாங்கியே தருவாங்கன்னு நினைக்கிறேன். டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம். டேய் இந்த வீட்டில் நான் அசத்துறேன் பாரு. நம்ம மார்க்கெட்டிங் டெக்னிக்கை பாடுறா. தினமும் வந்துடுறாங்க சேல்ஸ்மேன்ட்டு. வாங்கடா. டேய் இந்த வீடு சரிப்படாது வாடா. நம்மளை அடிச்சிட்டானே. இந்த வீட்டுக்கு வர்றவங்க எல்லாம் ஹெல்மெட் போட்டு தான் வருவாங்க போல. அத்தாடி இந்த வீட்டுக்கு போய் தான் பார்ப்போம். யாரா வழியில போஸை இப்படி போட்டு வச்சிருக்கிறது? பொறுப்பில்லாத வீட்டுக்காரனா இருப்பான் போல. வீட்டுக்காரனாய் எப்படி இருந்தா நமக்கு என்னடா? அபசகுணம் பிடிச்சோனே நீ அமுக்காத, நானே அமுக்குறேன். எப்படியாச்சும் ஒரு மரத்தை இவங்கிட்ட தள்ளிடணும்டா. வந்துட்டான். சார் இது கிறிஸ்மஸ் ட்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. டேய் யார்ப்பா அதெல்லாம் வேணாப்பா, போப்பா போப்பா. Sir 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 sir. நாய் மூடிட்டான். நீ வானாயே. என்ன வர மாட்டேங்குது? டேய் இது மாட்டிருச்சுடா, மரம் மாட்டிருச்சு. டேய் வர மாட்டேங்குதுடா, மரம் மாட்டிருச்சு. மறுபடியும் இந்த நாயை கூப்பிடணுமா? ம் ஹலோ, அதான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் என்ன? ஏ யோ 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 என்னையா சொல்கிறத கேட்காம இவன் மூடிட்டான். இது வேற வர மாட்டேங்குது. மறுபடியும் அவனை கூப்பிடுறான். கூப்பிட்டு தொலைக்கிறேன். அப்போ உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நீங்க இன்னும் போகலையா? மரம் இந்த மரக்கதவுல மாட்டிருச்சு, அதான் உள்ள ஏதாச்சும் பிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருப்பானோ, அவசரத்துல வந்துட்டான் போல. ஐயய்யா வாடா. ஏ ஏ துணி மாட்டிருச்சு, வர மாட்டேங்குதுடா. டேய் என்னடா உன் கூட தொல்லையா இருக்கு? யோ என்னையா நீங்க கிளம்பலையா? இன்னும் உயிரை எடுக்கிறீங்களேயா, போங்கய்யா. அண்ணா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. ஆடாங்கொய்யால இவன் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறான். மறுபடியும் மாட்டிருச்சுடா மரம். காலிங் பெல் ஆடுறா.
ஏய் ஒடுங்கொய்யால மரமாவது முறமாவது போடா, நல்லா வாயில வந்துடும், ஓடிடு. டேய் அவனுக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லடா. ஆ டேய் எனக்கு ஒரு ஐடியா, அவன்கிட்டயே பிஸ்னஸை முடிச்சுட்டு வர்றேன் இரு. என்ன பண்ண போறேன்? ஆ சார் அடுத்த வருஷம் மரத்தை வாங்குறதுக்கு இப்போ ஆர்டர் கொடுக்கலாமே. அப்படியா? இரு. டேய் ஆர்டர் கிளிக் ஆயிருச்சு, வாடா வாடா. ஆஹா பயபுள்ள சக்ஸஸ் பண்ணிட்டானே. சார் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அடுத்த வருஷம் ஆஃபர் எப்படின்னு தெரியல. என்னைய முடியை கட் பண்ணுற மாதிரி இப்படி கட் பண்ணிட்டான். சலூன் கடையில் வேலை பார்த்துருப்பானோ. மரம் இருந்தா தானடா விற்ப. நம்ம மரத்தையாடா வெட்டுற. இருடா உன் வீட்டு டோர் நம்பரே எடுத்து தூக்கி போடுறேன். இந்த மரக்கதவு தானே எல்லாம் பண்ணுச்சு, இதை உரிக்கிறேன்டா, உரி உரிக்கிறேன். டேய் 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 என்னடா பண்றீங்க?
ஏய் ஏய்,
டேய் டேய் நீ மரத்தை வெட்டுன, நான் உன் மரக்கதவை வெட்டிட்டேன். டேய் அறிவு இருக்காடா உனக்கு?
என்னடா புசுக்கு மலையாளம் பேசிட்ட?
வான்கோழி வாசு தெரியுமாடா? யாருக்கிட்ட? டேய் அந்த கத்தியை கொடு, இருக்கிற கொஞ்ச நஞ்ச முடியையும் எடுத்துருவோம்.
உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, அயம் தான் கண்டுபிடிச்சது.
அட பாவிகளா, இருறா இருறா, உன் காஸ்ட்லி கடிகாரத்தை உடைக்கிறேன். இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? போட போட டேய். இதையே உடைக்கிற உன நான் என்ன பண்றேன் பாரு.
Hey, you you you. I fool of the idiot of the fool of the ass.
இருறா உங்களுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்றேன். இது இருந்தா தானடா நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவ. ஆ
லோல்னு பண்றான் பாரு பிச்சைக்கார நாய்.
மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா? நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உருப்படுக்க வந்த கருப்பு பருப்பு.
அபைல் மாமா பிஸ்கோத்து. கிளி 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 கிளி. ஊவா உளு உளு உளுலா.
சும்மாறா சொட்ட தலையா.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இவனை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுடா. நம்ம நம்ம வேலையை காட்டுவோம்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. உன்கிட்ட எப்படி வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்க, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற.
அம்மா ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்.
கரெக்டான நேரமா ஒரு போலீஸ்காரன் வந்து பாக்குறாப்ல. இருறா உங்களை சும்மா விட மாட்டேன்டா டேய்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா? Too much, three much. Oh God! Torture பண்ற ராஸ்கல். டேய், விட்டா கிறுக்கு நாக்கிடுவாங்க உங்களுக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எப்ப நான் சிக்கி சின்ன பின்னமாக போறனோ? ஐயோ, உங்ககிட்ட அடம் புடிப்பிய. ஐயோ ஐயோ, இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட்டு மண்டையா. I very happy.
டேய் போலீஸ்டா, போலீஸ்.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
என்ன அவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், கூப்பிடுறான் அவனை.
என்னையா இங்க நடக்குது? அவன் ஜாமான உடைக்கிறான், இவன் ஜாமான உடைக்கிறான்.
சார், சின்னம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
அவன் என் கதவை வெட்டிட்டான் சார், சொக்காயை கிழிச்சிட்டான் சார், டெலிஃபோனை அறுத்துட்டான் சார், என் முடியை வெட்டிட்டான் சார். சரி, நீ உடைச்சதும் அவன் உடைச்சதுக்கும் எல்லாம் சரிக்கு சரியாயிருச்சு. ரெண்டு பேரும் சமாதானமா போயிருங்க.
I don't worry, why are you crying? Be happy.
Happy Christmas. ஐயோ, அட பாவிகளா, அத்தனை நடிப்பா. டேய், உங்களை கொ-
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏடா படுவா, எல்லா அவசரத்துக்கு தான்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.